அந்த சுகத்தி என்னை விட்டு தப்பிக்க விடம் நினைத்தால் அவளை மாட்டைக்கு பிடித்து அவளை ஒரு வழி செய்து விட்டேன். ஆனால் என் காவலர் சென்றால் இதுவரை காணவில்லையே. எங்க போயிட்ட அந்த பையா? ஏ பையா, ஏய் ஏய், உள்ள விடியா உள்ள இருக்கு. டேய், விட்றாத.
சொன்ன
ஏய், வாடா பாவி.
பாவிங்கோ,
டேய், என்ன உடம்பெல்லாம் ஒரே வைக்க, ஒரே தண்ணி ஊத்து உடம்பெல்லாம்.
உன்னால தாண்டா பாவி. பூரா முட்டை பொண்ணை வைக்கா போறல நாய் செலுப்புற மாதிரி செலுப்புற. வைக்கா போறக்காரன் வந்து உன் சூத்த கீச்சிருப்பான்.
நான் தான் உன்னை காவல உட்கார வச்சேனே, என்ன பண்ண?
என்ன பண்ணா வைக்காலாம் வாரி போர் போட்டு வர்றாங்க காரணம்.
சரியான வேலை செய்தாய் ஒன்றை.
அம்மா ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாம்.
ஏய்,
மறு மறுக்கு உட்கார வச்சுட்டு
என்னை விட்டு தப்பிக்க போட்டு நினைத்த பத்தாயோ? ஏய், ஏழை பெண்ணாக இருந்தால் அந்த சுகத்தி என்ன ஒரு சுகம், என்ன ஒரு சுகம்.
உனது வாழ்க்கையில் அதில் இருந்த ஏழை பெண் சுபத்தியம் ஒருவள் இங்கிருந்தா
எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன். ஒருவர் நமக்கு தான் ஆபத்து. வாடா ஓடி விடலாம்.
ஐயா, என் கற்பையே கெடுத்து விட்டீர்களே, என்னை யாரையா திருமணம் செய்துப்பாங்க?
எவ்வளோ முண்டை உன்னும் சாவல மாவா?
என்ன சொல்ற?
உயிரிலும் மேலான உன் கற்பை சூறையாடி இருக்கிறோம். யார் திருமணம் செய்வாங்களா? ஏய், உம்மா வேலை முடிஞ்சுதான் வீட்டுக்கு கிளம்பு.
திருமணம் செய்து கொள்ள முடியாது உன்னை. போ சொல்றவன, போ சொல்றா.
வேலை முடிஞ்ச மாதிரி என்கிட்ட வரக்கூடாதும்மா, அசிங்கமா இருக்குது, சேமா இருக்குது.
போக முடியுமா முடியாதா? டேய், அது என்னமா வந்த உனக்கு? கட்டுமா குத்தர முதல் வச்சிருக்கேன், கட்டுமா கிட்ட முதல் வச்சிருக்கேன். பாரடி முதல் இன்றோடு கொள்கிறேன். பாரடி முதல் இன்றோடு கொள்கிறேன். கதவு முதல் முதல் போகிறது. டேய் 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 பையா, டேய் பைபாஸ்ல தொம்முனு கேட்காம நின்னுடா. கீழே விழுந்தடா. என்னாச்சு பாருடா.
பங்காளிக்கு இருக்க முடியல, எடுத்து போட்டு
ஏய், என்னாச்சு பாருடா உங்களுக்கு? கீழே விழுந்தடா.
என்னடா பண்ணா?
ஏய், சும்மா ஒரு அடி தானே ஆச்சு அவளை.
அட பாவி, அங்கதான் வைக்க போடலாச்சு, இங்க ஏன்டா அடிச்ச?
ஏய், என்னாச்சு பாரு.
அழாதடா பாடி, அழாதடா. அம்மா
ஏதா தூக்கி போன தெரியலடா இவள.
அம்மா கோவிந்தம்மா, கோவிந்தம்மா, அம்மா, உம்மால கொலகேசு.
ஐயோ கொலகேசா ஓடிடுறேன். டேய், அவளை எப்படா காப்பாத்துறா? டேய்,
அட பாவி, சண்டைக்காரனை கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க.
ஐயோ, இந்த சோனியே காட்டி
கடவுளே, வந்தவாசி பக்கம்னா கூட பரவாயில்ல, நம்ம களத்தூர் ஸ்டேஷன்ல சூத்த கீக்க போறாங்க.
அவளை எப்படா சரி, அது போகட்டும். டேய், அவளுக்கு நாடி துடிக்கிறா பாரு. அவளை எப்படா காப்பாத்திடலாம்?
கை வைக்கலான்ற
ஆபத்துக்கு பாவம் இல்ல, கை வச்சு பாரு.
அம்மா, அப்பவே ஒரு சான்ஸ் காட்டுல கொடுத்த.
டேய், நாடி துடிக்கிறா பாரு.
அவ பேர் என்ன சொன்ன?
அவ பேர் சுகத்திடா.
அயாதரா பாடு, அயாதரா
ஐயோ, பேரெல்லாம் கொடுத்து பார்த்தா காப்பாத்துற அவளை.
சொன்னா.
சுகத்திடா பேரு.
எம்மா சூத்தியே,
டேய்
என்ன பெத்த அம்மா சூத்தியே, ஏய் சூத்தியே,
டேய், நாடி துடிக்கிறா பாரு, சீக்கிரம் காப்பாத்திடலாம் அவளை.
ஐயோ வாயம் திறக்கல, வா பருப்பு சொல்லல உமா.
ஐயோ,
எம்மா
என்னாச்சு பாரு சீக்கிரம். ஆமா, ஏய், ஆமா, நாடி என்ன தான் சொல்லுது?
நல்லா எடு, கரெக்டா எடு. ஐயா,
நாடி என்ன சொல்லுது?
ஊம நாடி அன்னைக்கு எனக்கு காமனா
அதுக்கு மூச்சு வந்த பாரு சீக்கிரம். மூச்சு வந்த பாரு. டேய்,
உம்மால கோய்கறி நாத்த அடிக்கிறா.
மேல வர மூச்சு வாய் மூச்சல் தள்ளிச்சல் தள்ளிச்சல் சீக்கிரம்.
கண் தெரியல, சீக்கிரம் காப்பாத்திடலாம் அவளை.
ஐயோ அம்மா சூத்திமா, அட பயத்துல மூச்சு அது சூத்தி அது.
ஆமா, அங்கதான் தெரியல. அங்கடா மூஞ்சி மூஞ்ச தெரியல, அங்க போய்
என் முகத்துக்கு சூத்து மூஞ்சும் ஒன்னா தானே இருக்குது.
தெரியடா.
அடிக்க முண்டே 10 பேரை பார்த்தது கூட இல்லைன்னு ஒப்படுக்குது.
பாசாங்க வாசம் போறா பரவாயில்ல. டேய், செத்துட்டான்னு பயந்துட்டானே.
நடிப்பா உம்மா பிள்ளைமா திருமணம்.
சீன் போறடாவோ?
திருமணம் செய்துக்குங்க.
டேய், உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை.
ஏய் மேல, ஏய் இந்நாட்டு அமைச்சர், ஒரு ஏழ்மை குடியில் பிறந்த பெண், உன்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாது.
நான் என்ன செய்ய முடியும்? திருமணம் செய்து கொள்ள முடியும். போக முடியுமா?
முடியாதுங்க.
தட்டை விட்டு நடே.
அட பாவி, முடியாதுடா.
தன்னை கத்தில உத்தர வாக்கி வரைக்கிறேன். தன்னை கத்தில உத்தர வாக்கி வரைக்கிற நாட்டை விட்டு நட நட.
அட பாவி,
ஓடி
என்னை அடிக்காதே, அழுதிடும் என் மனம் துடியாய் துடிக்கிறதே.
விடுங்கடா.
என்னை அடிக்காது, அழுதிடு என் மனம் துடியா துடிக்கிறது.
உயிரோடு உடனாடு.
ஒரு கோடி துயரந்தான் ஊரார் பார்க்க பாடும் பாடதா.
ஓடி போடி, ஓடி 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 போ.
நாகர நாகர
ஏழை பொண்ணு நான் தான்,
அழாதண்ணா
ஏய், எங்கடா போயிட்டடா?
பார்த்தா சாவ உம்மால சாவ
என்ன பண்ணிக்கிறீங்க? என்ன நடக்குதுங்க?
ஏழை பொண்ணு
ஏழை பொண்ணு நான் தான் ஐயா, எந்த மனம் வாழாதே.
ஓடிப்பா, வராத, ஓடி போடு.
ஏழை பொண்ணு நான் தான் ஐயா, எந்த உயிர் வாழாது,
ஏழை பொண்ணு நான் தான் ஐயா,
எந்த உயிர் வாழாது, எந்த மனம் ஏங்காது.
கண்ணில் ஒரு கண்ணாடிதான், காதல் வந்த துயரம்
காதல் வந்த துயரம் நீதான்.
இது மாறாதோ அடிக்காது அழுதிட என் மன துடியா துடிக்கிறது. உயிரோடு உடல் வாட ஒரு கோடி துயரந்தான் ஊரார் பார்க்க பாடும் பாடலா.
நிறுத்தாய்.
நிறுத்து. என்னடி கதற?
என்ன வாயில வீச்சு மூச்சு
நிறுத்து. என்ன துடிக்கிறாய், கதறுகிறாய், கண்ணீர் வடிக்கிறாய்?
என்னம்மா அடிக்காதே. ஏய்,
உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள முடியும்.
அடிச்சு போட்ட யாரு இருக்கிறா?
கேள்றா.
ஒரு ஏழ்மை குடியில பிறந்த பொண்ணு அடிச்சு போட்ட யாரு இருக்கிறா?
ஏய், கையெடு.
ஊரே இருக்கிறாங்களா? இந்த ஊரா?
ஓடி போய்.
அவளுக்கு அது யாராவது பேசுறது? அப்ப யாரையும் கட்டிங்கப்பா அவங்கள.
ஏய், திருமணம் செய்துக்க முடியாது.
ஏய், முடியாது.
முடியாதடி.
முடியவில்லை என்றால் இந்நாட்டு மன்னிடம் செல்வேன், அனைத்து உண்மையும் கூறுவேன். டே புள்ள பையா, உன்னை தாண்டா பத்து.
நீதிமன்றமா?
அவளை மடுக்கடா.
ஓடாத.
அவளை மடுக்கடா.
உள்ள பையன் சொல்ல போற?
டேய் டேய் பையா, டேய் வர்றீங்க. அவளுக்கு எப்ப ஐஸ் வைடா, அவளுக்கு எப்ப ஐஸ் வைடா.
என்னப்பா தள்ளி போறது நீ ஐஸ் வைக்கிறது நான். எனக்கு தாண்டா ஐஸ் வைக்கணும், எரிதுரா சொன்ன. அம்மா, நீதிமன்றமா போற?
ஆமா,
எங்க ரெண்டு பேரும் மாட்டி விடுவா போற?
உன்னைத்தான் முக்கியமா மாட்டி விடுவேன்.
நான் கம்முன்னு தாண்டி வேடிக்கை பார்த்து உட்காந்துருக்கேன்.
தாண்டா தூண்டி குத்துதே முக்கியம்.
ஏய், நீதிமன்றம் போவாத இருந்தேடா உனக்கு சாக்கலாகட்டும், பொத்துக்காகட்டும், பெப்பத்தி பப்பத்து பத்துக்காகட்டும், தேனு முட்டாய் தேவடியா முட்டை வாங்கி கொடுப்பேன் நான். எல்லாம் போக மாட்டேன்.
ஏண்டா நீதிமன்றம் சென்று மன்னடி என்னை பற்றி சொன்னால் என் நிலைமை என்ன ஆகும்?
உனது ஊட்டி கொடைக்கானல் டூர்.
ஏய், அவளிடமிருந்து காப்பாற்ற எனக்கு ஒரே ஒரு வழி சொல்றா.
என்னப்பா
அவளிடமிருந்து காப்பாற்ற எனக்கு ஒரே ஒரு வழி சொல்றா.
தெரிஞ்ச ஊருன்னு விட்டு வந்த பாவம். வழியா கேக்குறீங்க? வழியா ரெண்டு வழிக்குது.
எனக்கு ஒரு வழி சொல்றா.
படாளம் கூட்டு வந்து பூதூர் வந்தும் வர்றான். இப்படி செங்கற்பட்டு வந்து கழுத்து வந்தாலும்
படால்தே சுத்தி சுத்தி அங்கேயே சுத்திங்கிறாங்க, வேணா வழி தெரியாத.
ஐயா, அவள் ஏழை பொண்ணாக பிறந்தாலும் கோழையாக பிறக்கவில்லை.
இருந்தாலும் ஆமாடா.
நீதிமன்றம் சென்று மன்னரிடத்திலே உண்மையை சொன்னானா உம்மால ஒரு சான்ஸுக்கு
ஐயோ பயமா இருக்குடா. டேய்
கவலைப்படாதீங்க. உனக்கு ஒரு துன்பம் என்றால் எனக்கு ஒரு துன்பம் என்றால் எனது மயிர் நண்பன் உயிர் நண்பன் அல்லவா?
அது உன்னை சேர்ந்தது, உன்னை சேர்ந்தது. டேய் அப்படி சொல்லு.
என்னங்க?
உன்னை நான் கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்கிறேன்.
அப்படியா?
இது உண்மை. சந்தோஷம் தானே?
அப்படியாங்க?
எத்தனை இரண்டா?
பாரா.
சபாஸ்.
டேய் ஏண்டா உனக்கு தான் பொண்ணு பார்த்து கிடக்குறாங்க, இந்த பொண்ணை கட்டிக்கண்டா நீ. எங்க போனாலும் பொண்ணு கிடைக்க மாட்டேன் உனக்கு. டேய் இவளை கட்டிக்கிறா, நல்லா இருக்க பாரா. இங்க பாரா, இவளை கட்டிக்கிறா நீ, கட்டிக்கிறா கட்டிக்கிறா இவளா.
ஆ? நம்ம இரு என்ன ஆவா
டேய் பாத்தியா கட்டிக்கிறாளா பாரா, கட்டிக்கிறா.
என்ன இந்த கம்பெனில நான் தான் இழிச்சவாயா? என்ன கட்டிக்கிறா? அதானா நான் கட்டி, நான் கட்டிக்கோ.
டேய் இது மாதிரி அழகான பொண்ணு உனக்கு கிடைக்காதுடா எங்குமே. கட்டிக்கிறா.
என் கண்ணு முன்னாடியே வைக்க போறோம்னு இழுத்து போவேன். அதை உக்காந்து நான் பார்த்து இருக்கணும். அதே உங்களோட கூட்டம்.
சரி வாங்களே,
என்னங்க?
உனக்கும் எனக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்து முடித்து விட்டது.
ஆமாங்க.
மேலப்பா யாவர் மூவர் அனைவரும் வருகிறார்கள்.
வேலைப்பா.
மேலப்பா மேலப்பா.
அண்ணா அண்ணா
அம்மா சுகந்தி, என்னம்மா நடந்தது?
அண்ணா அண்ணா அண்ணா
பட்டாமரை குளக்கரை தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, இந்த குளத்திற்காக ஆயிட்டு அம்மா, என்னம்மா நடந்தது?
அண்ணா, கொட்டாமரோடு தண்ணி எடுக்க சென்றேன் அல்லவா?
தங்கச்சி, தண்ணீர் சென்ற நேரத்திலே
அப்போது நாட்டு அமைச்சர் கருணாகரன் கொலை செய்து விட்டார் அண்ணா.
சுகந்தி, நாட்டு அமைச்சன் கருணாகும் உன்னை கதற கதற கற்பழித்து கொலை செய்து விட்டானா சுகந்தி?